அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி வரை பூராடம் நட்சத்திரம், கிருத்திகை நான்கு. கிருத்திகை நான்கு என்று சொன்னால் இது கிருத்திகை சூரியனது நட்சத்திரம், முக்கியம். அந்த கிருத்திகை நான்காம் பாதம் இருக்கும் இடம் ராசியில் ரிஷபம், இதுவும் முக்கியம். இன்னொரு அதிமுக்கியம் எது? நவாம்சத்தில் இந்த கிருத்திகை நான்கு எங்கே வரும்? மீனத்தில் வரும். அப்படி என்றால் குருவினுடைய பங்கு இதற்கு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் இருக்கும். இதுதான் ஜோதிடத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய கட்டம். சூரியன், குரு இந்த இரண்டும் அதிமுக்கியம். இதை வைத்துத்தான் நாம் பலனை நிர்ணயமாக சொல்ல முடியும். அப்படி பார்க்கும்போது இவர்கள் ஒழுக்க சீலர்கள், பிறர் பொருளை விரும்ப மாட்டார்கள். அதை அனுபவிப்பது என்று சொன்னால், பிறர் பொருளை அனுபவிப்பது என்று சொன்னால் ஏதோ சொல்ல முடியாத ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பது போல் அவர்களுக்கு தோன்றும். தனக்கு உண்டானது போதும், தன் வீட்டு கஞ்சி போதும், உப்பு இல்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை என்று நினைக்கின்ற அளவுக்கு மனோபாவம் உண்டு. இதை தெளிவுபடுத்த ஒரு விஷயம். ஒரு பெரிய பணக்காரர் வருகிறார். இவர் வீட்டு பக்கம் வருகிறார், தெருப்பக்கம் வருகிறார். அழைத்து இங்கே வா இங்கே வா என்று ஒவ்வொருவராய் அழைத்து பணம் முடிப்பை தருகிறார். இவரை அழைத்து கொடுத்தால் இவர் வாங்க மாட்டார். அந்த ஒரு கௌரவம் இவர்கள் பிறப்பிலேயே இவர்களுக்கு இருக்கிறது. அடுத்தவர்கள் இவர்களை உதாசீனப்படுத்திவிடக் கூடவே கூட. யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள், யாரையும் கெடுக்க மாட்டார்கள். யாரிடமாவது தலை குனிந்து பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் நிலை உயிர் நீப்பர் மானம் வரின் என்றுதான் ஆகும். அதுபோன்ற மானசங்கள் இவர்கள். இவர்களை நம்பலாம்.
பெரிய பெரிய இடங்களில் கல்லா, அந்த கல்லாவில் உட்காரும் பொறுப்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் முதலாளியே எடுத்துக்கொள்ள முடியாது. அவருக்கு நெருங்கிய சொந்தங்கள் இல்லை என்று சொன்னால் சொந்தங்களை கூட நம்ப முடியாது. சொந்தங்கள் இல்லை என்று சொன்னால் வேறு யாரையாவது தான் அமர்த்த வேண்டும். அப்படி அமர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இவர்களை அமர்த்தினால் தீதொன்றும் நடக்காது. நல்லவர்கள் வல்லவர்களும் தான், ஆனால் மிதமிஞ்சிய பணத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்ல. இவர்களே விரும்புவதில்லையே. இது ஒரு குறையென தென்பட்டால் இந்த ஒரு குறை மட்டும்தான் இருக்கிறது. அல்லது இதை ஒரு நிறை என்று தென்பட்டால் இவர்களை போற்றலாம். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய ஒரு வேலையை திறமையாக செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள். நீங்கள் இதுவரை கண்டிராத ஒரு வேலையை உங்கள் கைவசம் ஒப்படைக்க நீங்கள் முழு திறமையையும் காட்டி எப்படி செய்தால் வெல்லலாம் என்ற வழியையும் கண்டுபிடித்து காட்டுகின்றீர்கள். ஒரு சாதனை நிகழ்த்தப்படும் உங்களால். மிதுன ராசி அன்பர்களே, கவனம் வேண்டும். உறவு, நட்பு இவர்களிடம் பழகும் விதத்தில் கொஞ்சம் கவனம் இன்று வேண்டும். கடக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு விசேஷ நல்ல நாள். சாதாரணமாக அப்பா தருவார், அம்மா தருவார், நண்பர் கொடுப்பார், நமக்கு வேண்டியவர்கள் பணம் கொடுப்பார்கள். ஒரு விரோதி மூலமாக வருமா? இன்று வருகிறது உங்களுக்கு. அந்த ஆச்சரியம் இன்று நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள். நல்ல பெயரை எடுப்பீர்கள். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் நல்ல வேளை உனது செயலால் நாங்கள் காப்பாற்றப்பட்டோம் என்று சந்தோஷப்படும்படியான ஒரு செயலை செய்வீர்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களது திறமையெல்லாம், நீங்கள் செய்யும் வேலையெல்லாம் இன்றைய தினத்திற்காக அல்ல, நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் ஒரு வேலையை செய்ய இருக்கின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, கடும் முயற்சி, உங்கள் முயற்சி இன்றைய முயற்சி. இதன் பலன் எதிர்பார்த்ததை விட லாபம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். பணம் மற்றும் மரியாதை இன்று வரும். இந்த இரண்டும் நீங்கள் செய்யும் ஒரு வெற்றிகரமான செயலால் கிட்டும். தனுசு ராசி அன்பர்களே, நெடு நாட்களாக நீங்கள் விரும்பிக் கொண்டிருந்த ஒரு லட்சியத்திற்காக இன்று உங்களை நீங்கள் ஒப்படைப்பீர்கள். உங்களை பொறுத்தமட்டில் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு சிறு நஷ்டம் ஏற்படும், ஏற்படலாம். ஏனென்றால் நேற்று வரை நீங்கள் கொண்டிருந்த ஒரு கொள்கையை திடீரென மாற்றியதால் ஏற்படும் விளைவு இது. சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, லாபம் உண்டு. நல்ல நாள். உங்களது திறமையால், உங்களுக்கு கிடைக்கும் உதவிகளால் இந்த லாபத்தை பெறுவீர்கள்.
மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். சற்று தாமதித்து கிடைக்கும் இந்த நல்லது. காலையிலிருந்து சற்று இழுபறி, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகமே ஏற்படலாம். ஆனால் தாமதத்திற்கு பிறகு வெற்றி கிட்டும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.